எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறையா வந்து இட்லி போட்டிருக்கோம். நம்ம Thattu idli, அப்புறமா சாதாரணமாக இட்லி அரிசி வச்சு, ரேஷன் அரிசி, இட்லி அரிசி வச்சு இந்த மாதிரி நிறையா வந்து வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் பச்சரிசி வச்சு உளுந்து அவல் அதெல்லாம் வச்சு ஒரு சூப்பராக பஞ்சு போல் இருக்கிற ஒரு Thattu idli தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன ஊற வைக்கலாம், எப்படி அரைக்கலான்றது பார்க்கலாம் வாங்க.
Thattu idli செய்கிறதுக்கு நான் வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த ஆழாக்கில் வந்து ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி இப்படி தலை வட்டி போட்டுக்கோங்க. நீங்கள் டம்ளரோ கப்பு கிண்ணம் எது எடுத்துட்டாலும் ரெண்டு வந்து அளவு கரெக்டாக தலை வட்டி இந்த மாதிரி எடுத்துங்க. ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இட்லி அரிசி போட்டுக்கலாம், இல்லை கடையில் விற்கிற பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரேஷன் பச்சரிசியில் தான் செய்ய போகிறேன். ரெண்டு ஆழாக்கு ரேஷன் பச்சரிசி. இது ஓரமாக வச்சிடலாம். அரிசி எடுத்து அதே ஆழாக்கில் அரை ஆழாக்கு வந்து உளுத்தம்பருப்பு, அரை ஆழாக்கு வந்து கட்டி அவல், கால் ஆழாக்கு வந்து வெள்ளை ஜவ்வரிசி. இட்லி வந்து நல்லா வெள்ளையாக பூ மாதிரி இருக்கும், அதனால் வந்து வெள்ளை ஜவ்வரிசி எடுத்துங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா கழுவி ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அவல், உளுத்தம்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாம் வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் அரிசி ஊற வச்ச அதே டைமு தான் வந்து அரிசியும் உளுந்தெல்லாம் வந்து அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பஞ்சு போல் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து சூப்பராக வரும், நல்லா பூ மாதிரி. தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரிசியும் உளுந்து வந்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரிசி வந்து கொஞ்சம் ரவை ரவையாக, அதாவது ரொம்ப ரவை இல்லாமல் கொஞ்சம் நைஸாக நம்ம உப்புமா ரவை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரவை மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரவை ரவையாக இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் இட்லி நல்லா. நம்ம வெறும் பச்சரிசி வச்சு தான் Thattu idli செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இட்லி அரிசி வச்சு Thattu idli செஞ்சுருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள். மாவு வந்து நல்லா கரைக்கணும். நல்லா கரைச்சி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் வந்து நம்ம இட்லி ஊற்றலாம். பாருங்கள், நம்ம தட்டு இட்லிக்கு வந்து மாவு அரைச்சோம். மாவு வந்து நல்லா புளிச்சிடுச்சு. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பொங்கி வரணும். பாருங்கள், வெண்ணெய் மாதிரி எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ கலந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இட்லி ஊற்றிக்கலாம்.
மாவை எடுத்து கரைச்சி வச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாம்பார் பெங்களூர் ஸ்டைலில் ஒரு சூப்பராக அரைச்சி விட்ட சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஆ கர்நாடகா ஸ்டைலில்.
கர்நாடகா ஸ்டைலில்.
நான் பெங்களூருன்னு சொல்லிட்டேனா? பெங்களூர் வேறு கர்நாடகா வேறவா?
கர்நாடகா ஃபுல்லாக அதே மாதிரி சாம்பார் தான் வைப்பாங்க.
அப்படியா? இப்போ அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மசாலாலாம் வந்து வறுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து தனியா, பச்சரிசி வந்து ஒரு ஸ்பூன். நீங்கள் வந்து புழுங்கல் அரிசி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி. வரமிளகா ஒரு நாலு மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு பெருசாக இருக்கிறதுனால அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஏலக்காய், ஒரு மூணு லவங்கம், ஒரு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து பல்லு பூண்டு. பூண்டெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் பத்து எடுத்துக்கிட்டேன் நான். இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஒரு பீஸ், இவ்வளோ பெரிய பீஸ் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். அந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம்.
இல்லை இல்லை, நல்லா வதக்கணுமா?
இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொன் வறுவலாக வரணும், பருப்பெல்லாம் வெந்து வரணும் இல்லையா. பாருங்கள், தேங்காய், அரிசி, பருப்பு எல்லாமே வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கலருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும், கலர் மாறுற அளவுக்குலாம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கினா போதும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி சூடு ஆறட்டணும்னு நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டா நம்ம குக்கரில் தான் வந்து காயெல்லாம் வேக வைக்க போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாருங்கள், சொரக்காய் சின்னதாக ஒரு துண்டு, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, மூணு காயுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த காய் எல்லாமே வந்து போட்டுடலாம். பாருங்கள், சொரக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அதனால தான் தண்ணி படப்பட படன்னு வெடிக்குது. இது கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இதையும் அரைக்கணுமா?
அரை அரைக்கக்கூடாது, வதக்கணும் காய்.
இல்லை, அதுக்கப்புறமா அப்படியே காயோட தான் சாம்பாரா?
ஆமாம் ஆமாம். பாருங்கள், காயெல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலாவும் வந்து அரைச்சிட்டோம் மிக்சியில். இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாவை நல்லா வதக்கிக்கலாம். காயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டேன். இந்த துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. பருப்பும் சேர்த்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து சாம்பார் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
நான் வந்து குக்கர் சின்னதாக வச்சுட்டேன்னா அதனால் வந்து வேறு குக்கரில் மாற்றிட்டேன். அந்த குக்கரில் மசாலாலாம் ஒட்டியிருந்து அதெல்லாம் கழுவி மிக்சி கப்பிலெல்லாம் அதெல்லாம் எல்லாமே இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா அரைச்சி ஊற்றுறதுனால கெட்டியாகிடும் சாம்பார். இது இட்லிக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணும். கர்நாடகாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். வந்து தண்ணியாக இருக்கணும் சாம்பார். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கலாம். காயெல்லாம் வந்து நல்லா குழஞ்சி வரணும். அதே மாதிரி பருப்பும் வந்து நல்லா குழையணும். ஒரு அஞ்சாறு விசில் வந்து நல்லா விட்டுடலாம். பருப்பு நல்லா வேகட்டும். Thattu idli செய்யறதுக்கு நம்ம தட்டில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட வாழை இலை கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா தடவி விட்டுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. நீங்கள் மாவு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கூட எடுத்துக்கோங்க. ஆட்டும் போதே கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். மாவு வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஏன்னா மேலே தட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த மாவுலாம் வந்து தட்டில் வந்து என்ன ஆகும்,
மேலே இருக்கிற தட்டில் ஒட்டிக்கும், கீழே இருக்கிற மாவு.
ஒட்டி ஓ ஒட்டிக்குமா பாருங்கள்.
ம்.
இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இதுவே மேலே வரும் நமக்கு. இப்போ கீழே இருக்கிற ஸ்டாண்டில் வச்சுக்கிறேன்.
இதே மாதிரி நாலு தட்டிலே வை.
இப்போது நம்ம வெறும் இட்லி தட்டில் ஊற்றுனா ஒரு கரண்டி மாவு தான் ஒரு இட்லி ஊற்றுவோம்.
ம்
இப்போ இதுக்கு பாரு ரெண்டரை கரண்டி மாவு ஆகுது. இந்த Thattu idli தட்டு வாங்கி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இட்லி பாத்திரத்தில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். கீழே தட்டுக்கு வந்து தண்ணி மேலே வராத அளவுக்கு நம்ம வைக்கணும். கொதிக்கல, கொதிக்கும் போது அந்த தண்ணி மேலே வந்ததுன்னா மாவு வந்து பச்சை மாவு அப்படியே இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இட்லி வந்துச்சு, இறக்கி எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து குக்கரும் விசில் வந்துடுச்சு. நம்ம இதை பார்க்கலாம். ஓ, காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கரண்டியில் வந்து அப்படியே வந்து மசிச்சுக்கலாம். கேஸ் வச்சுட்டு இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சின்ன எலுமிச்சம்பழம் வந்து புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். இட்லி வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சைடில் அப்படியே எடுத்துகிட்டு வந்தா,
ம். இதே மாதிரி எல்லா தட்டையும் எடுத்துரு.
ஆமாம் பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் தோசையில், ஐயோ தோசை நின்றுக்கிறேன், தோசையை சுட்டு சுட்டு தோசை வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் இட்லிக்கு வந்து நல்லாயிருக்கும். பெங்களூர் ஸ்டைல் கர்நாடகா ஸ்டைல் சாம்பார்னாவே இனிப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், போதும் நமக்கு.
என்னது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கினேன், ரைட்டு. என்ன சேர்த்துக்கினேன் அதை சொன்னியா?
வெல் வெல்லம் வெல்லம் ஆ வெல்லம் இனிப்புக்கு வந்து ஆ ம்
இல்லை, ஒருத்தர் சொன்னார், சார் கூட கூட பேசாதீங்க, கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது மேடம் பேசுறது நல்லா இருக்குது.
ஆ
மேடம் இந்த மாதிரி அடிக்கடி தப்பு பண்ணிடுறாங்க.
ஆ
ஆ கூடவே நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டேன். என்ன சேர்த்துக்கணும்னு சொல்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமாம், கரெக்ட் தான் கரெக்ட் தான். அது என்னங்க, ஆமாம்.
ஆ அப்போ நான் கூட பேசினாதான் கரெக்டாக வரும். சரி மக்களே,
இப்போ வந்து சாம்பார் வந்து இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிப்பு இல்லைன்னா சாம்பார் நல்லா இருக்காது. இட்லி வந்து நாலு இட்லி தான் வந்து நம்ம செஞ்சுருக்கோம் ஒரு தட்டு. அதனால் இன்னொரு வாட்டி வந்து இட்லி ஊற்றி வச்சிட்டேன் நான். இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி தான் நம்ம எல்லாமே வதக்கிருக்கிறோம். அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் போதும். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம், காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கும் போது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ரெண்டு வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை எடுத்து சாம்பாரில் ஊற்றிட்டா சூப்பராக மணமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கர்நாடகா சாம்பார் இட்லிக்கு.
தட்டை இட்லியே கர்நாடகாவில் தான் அதிகம்.
ஆமாம், ஒரு சூப்பரான Thattu idli. நல்லா சாம்பார் இது மேலே ஊற்றிட்டு, ஆமாம் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவோமே பெ பெங்களூர் போனால் கூட.
ரெண்டே இட்லி ஃபுல்லாகிடும் போல இருக்குது.
நல்லா ஃபுல்லாக சாம்பார் ஊற்றிட்டு
ஆனால் சாம்பார் தான் டேஸ்ட்டு.
அந்த வெல்லம் சேர்த்தோம் பார்த்தியா, அதுதான் செம்ம டேஸ்ட்டு.
ம் ம் ஓகே. சூடாக இருக்குது, பார்த்து பொறுமையாக சாப்பிடு.
ஒரு அருமையான கர்நாடகா ஸ்டைலில் வந்து சாம்பார் தட்டு இட்லியும் செஞ்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நைட்டு வந்து டின்னருக்கு இதுதான். நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். ஓ, சாம்பார் தான் சூடாக இருக்குது.
சாம்பார் தான் சூடு, இட்லி சூடாக ஆறிடுச்சு.
நல்லா சாம்பார் ஊற்றி நல்லா
பெரட்டி
பெரட்டி ஊற வச்சு
உப்பு காரம் போதுமா?
எல்லாமே சூப்பராக இருக்குது. இட்லி பாரு அப்படியே வெண்ணெய் மாதிரி வருது பாருங்க அப்படியே.
பச்சை அரிசி இட்லி.
வெறும் பச்சை அரிசி, அதுவும் ரேஷன் அரிசி. நான் வந்து அதனால தான் இன்னொரு தட்டு இன்னொரு முறை இட்லி ஊற்றுறேன். ரெண்டு சாப்பிட்றவங்க வந்து நம்ம மூணு நாளே சாப்பிடுவோம். அந்தளவுக்கு சூப்பராக அப்படியே பூ மாதிரி இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நான் எப்படி அளவு போட்டனோ அதே அளவு வச்சு நீங்கள் வந்து Thattu idli ஊற்றுங்க. இல்லைன்னா இட்லி கூட ஊற்றுனா கூட நல்லா வரும். Thattu idli இருக்கிறவங்க வாழை இலை போட்டுங்க. நம்ம என்ன தான் இது ஊற்றுனாலும் வெறும் பச்சரிசி இல்லையா, ஒட்டுது கொஞ்சம். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் நிறையா தடவுனா ஒட்டாது. நான் வந்து லைட்டாக இவர் திட்டுவார், இட்லிக்கெல்லாம் நீ நிறையா எண்ணெய் தடவுறேன்னு சொல்லிட்டு. அதனால் சும்மா அப்படியே பட்டு மடாமல் தட்டுறதுனால கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. வாழை இலை கட் பண்ணி போட்டு செஞ்சிங்கன்னா இட்லி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Thattu idli அந்த பிளேட் இல்லாதவங்க சாதாரண இதில் குழிப்படை இதுலேயே வச்சுக்கலாம்.
கப்பில் கூட ஊற்றிக்கலாம். நம்ம சின்ன சின்ன குட்டி கப்பில் இட்லி ஊற்றிக்கலாம், கிளாஸில் ஊற்றிக்கலாம்.
ம் ஓ.
ஏன்னா இதை நம்ம போட்டிருக்கிறது பஞ்சு மாதிரி வரும் இட்லி. அதனால் எந்த கப்பில் ஊற்றினா கூட, டம்ளரில் டீ குடிக்கிற டம்ளரில் ஊற்றினா கூட அவ்வளோ சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.